ஒரு சிறந்த கருத்து. ஆடை வந்துட்டு நம்ம சாதாரணமாக பண்ணல, வந்துட்டு நோய் தடுப்பதற்காக மற்ற இதுக்காக தான் நம்ம அதை வந்துட்டு பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எல்லாமே வந்துட்டு இறுதியாக சொல்லலான்ட்டு இருந்தேன். பண்பாடு என்பதே அந்த தட்பவெப்பநிலை அடிப்படையாக கொண்டதுதான் பண்பாடு. நாம் அணிந்திருக்கிற ஆடை முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா பண்பாட்டு அந்த தட்பவெப்பநிலைக்கு ஏற்றது தான் நாம் வந்துட்டு அதை பண்ணுறோம். ஆனால் இங்கே வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே இருக்கிற தட்பவெப்பநிலை உங்களுக்கு தெரியும். ஒரு 3 மாத காலம்தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுதந்திரமாக நீங்கள் இங்கே இயங்கக்கூடிய ஒரு பனி அதிகனால இந்த ஆடையெல்லாம் வந்துட்டு போட வேண்டியதாக இருக்குது. மற்ற நாட்கள் சுதந்திரமாக இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது. அதை தான் தம்பி வந்து இங்கே சுட்டி காட்டினார். அடுத்ததாக பிரியா அவர்கள் அயலகமே என்கிற தலைப்பில் குடும்பம், உறவு, விளையாட்டு குறித்து பேச வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைந்த தமிழ் நெஞ்சங்களுக்கும் உறவுகளுக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் என்னோட வணக்கங்கள். தம்பி சொன்னார் இப்போ ஆடைகள் வந்து இங்கே நம்ம ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தாதான் அந்த பாரம்பரிய ஆடைகள் போடுறோம். தமிழ்நாட்டில் எப்போவுமே வந்து நம்ம பாரம்பரிய உடைகள் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் போனீங்கன்னா தட்பவெட்ப நிலை எல்லாம் சொன்னீங்க, பருத்தி உடைகள் ரொம்ப நல்லது தான் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் வெப்பமான சூழ்நிலையில் கூட ஃபேஷனுக்காக வெஸ்டர்ன் வேர்ஸ் போட்டுட்டு தான் நிறைய சுற்றுறாங்க. அதே நம்ம மினசோட்டா இப்போ நம்ம பண்டிகைகள் இல்லைன்னா விழாக்களுக்கு ஆடைகள் போட்டால் கூட ஒரு பனி படர்ந்த டைம் ஜனவரியில் தான் நம்ம சங்கமம் கொண்டாடுவோம். அந்த டைமில் கூட எவ்வளவு குளிர் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய உடைகள் தான் அணிந்துக்கிட்டு வந்து நம்ம கொண்டாடுவோம். ஸோ நம்ம வந்து தள்ளி இருக்கும்போது நமக்கு அதன் அருமை எப்போவுமே அதிகமாக தான் தெரியும். நம்ம அங்கேயே இருக்கும்போது நம்ம கையில் எது கிடைக்கலையோ அதுக்கு தான் ஏங்குவோம். எப்பவுமே நம்ம கையில் இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட மாட்டோம், இல்லாததான் நினச்சி ஏங்குவோம். இப்போ நம்ம அயலகத்துக்கு வரும்போது நமக்கு வந்து ரொம்ப நாள் இதை போடலையே, ரொம்ப நாள் பூ வைக்கலையே, ரொம்ப நாள் இந்த மாதிரி ஆடை போடலையே அப்படிங்கிறதுக்கு தான் ஏங்குவோம். அந்த ஏக்கம் வந்து எப்பவுமே தழைக்க தான் வைக்கும். நம்ம கலாச்சாரத்தும் நம்ம பண்பாடு, உணவு, கல்வி, ஆடை எல்லாத்தையுமே இன்னும் தழைக்க தான் வைக்குமே தவிர கண்டிப்பாக வந்து குறையாது அந்த பற்று.
இப்போ நான் பேச வந்திருக்கிறது என்ன அப்படின்னா வந்து தமிழக விளையாட்டுகள், தமிழர் விளையாட்டுகளும் உறவு முறை பற்றியும் பேசலான்னு வந்திருக்கேன். முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அந்த மாதிரி அயலகம் வந்து தமிழர் விளையாட்டுகளை விளையாடுங்க, நிறைய உறவுகளின் அருமையை கொண்டாடுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். இப்போ விளையாட்டுகள்னா தமிழர்கள் விளையாட்டுகள். நான் ஒரு என்னோட சிறு வயது தான் நான் யோசிக்கணும். நாங்கள்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது நான் பல ஊர்களில் இருந்து படிச்சிருக்கேன். திண்டுக்கல், திண்டிவனம் அந்த மாதிரி ஊர்கள்லாம். நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருப்போம். எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிலாம் எங்களோட இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு விடுமுறை விடும்போது நாங்கள் நண்பர்களோட பாண்டி விளையாடி இருக்கோம், வீட்டில் தாயம் விளையாடி இருக்கோம், பல்லாங்குழி விளையாடி இருக்கோம், கல் வச்சு விளையாடி இருக்கோம். இதெல்லாம் வந்து என் காலம் விளையாடி இருக்கோம். இப்போ தமிழகம் போகும்போது நிறைய, அதுக்காக இங்கே இருக்கிறவங்க அப்படி இல்லையான்னு கேட்காதீங்க, நான் வரேன், விஷயத்துக்கு வரேன். இப்போ தமிழகம் போகும்போது சின்ன பசங்க எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க அறையில் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு வீடியோ கேம் அந்த மாதிரி தான் விளையாடுறாங்க. நம்மளோட விளையாட்டுகள் வந்து தெருவில் விளையாடி நான் பார்த்ததே இல்லை. பாண்டியெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் எங்கே பார்த்தாலும் கிரிக்கெட் மோகம் இருக்குது, ஃபுட்பால் மோகம் இருக்குது. கொஞ்சம் பசங்க வெளில வந்து விளையாடுறாங்க, அவங்களும் இதுதான் விளையாடுறாங்க. இந்த நம்ம தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகள்லாம் வந்து மறந்துடுறாங்க. ஆனால் இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கேயும் பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் இப்போ வளர்ந்து வந்திருக்கிற நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டுகளும் மாறிட்டு தான் வந்திருக்கு. அவங்கவுங்க இங்கே இருக்கிற அமெரிக்கன் ஃபுட்பால் ஃபாலோ பண்ணுறாங்க, பேஸ்கெட் பால் ஃபாலோ இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இங்கே இருக்கிற பிள்ளைகள், நான் வந்து மினசோட்டா தமிழ் சங்கம் வச்சு சொல்கிறேன். நான் 15 வருஷமாக இந்த மினசோட்டா தமிழ் சங்கத்தில் இருக்கேன். நாங்கள் எந்த நிகழ்வு நடத்தினாலும் சரி, ஒரு மகிழ்வு விழா நடத்தினாலும் சரி, இல்லை பள்ளியில் வந்து கார்னிவல் நடத்தினாலும் சரி, இல்லை பட்டறைகள் நடத்தினாலும் சரி, எப்பவுமே எங்கள் தமிழ் பாரம்பரிய விளையாட்டுக்கள் அங்கே இருக்கும். எங்கள் பிள்ளைகளை நீங்கள் கேட்டு பாருங்க, எல்லார் வீட்லேயும் பல்லாங்குழி அது வாங்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆடுபுலினா என்ன அப்படிங்கிறது தெரியும். உரியடிச்சு விளையாடுவோம், சடுகுடு விளையாடி இருக்கோம், சிலம்பம் சுற்றுறோம். சிலம்பம் வந்து எங்களுக்கு பல பேர் பல ஆசிரியர்கள் இந்தியாவிலேருந்து வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் நிறைய பேர் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ சிலம்பம் சுற்றுறோம். அதுக்கப்புறமா வந்து பாண்டி ஹாப்ஸ்காட்ச், இவங்க ஹாப்ஸ்காட்ச் விளையாடும் போது நிறைய வீடுகளில் அதை கார்லேட் பண்ணி சொல்கிறாங்க பாண்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு பழக்கணும் அப்படிங்கிறதுல வந்து முன்னெடுப்பு எடுத்து பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அது வந்து நம்ம மினசோட்டால 500 மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்போ இந்த பிப்ரவரி மாதம் தாய்மொழி தினம் கொண்டாடணும். அப்போ கூட எங்கள் பள்ளி கார்னிவல்னு சொல்லி நடத்தினோம். அப்போ அந்தந்த பிள்ளைகள் அவங்கவுங்க வகுப்புலேருந்து ஏதாவது ஒரு கான்செப்ட் எடுத்து வைப்பாங்க தமிழ்ல. அப்போ ஒரு வகுப்புல வந்து தமிழர் விளையாட்டுகள்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆடுபுலி, தாயம், பரமபதம் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அதனால எப்பவுமே இங்க வந்து அதை வந்து தழைக்க வைக்கிறதுக்கு தான் நாங்க பாடுபடுறோம். நம்ம அடுத்த தலைமுறை அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து அவங்க அடுத்த தலைமுறைக்கு இதை சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் அதோட குறிக்கோள். அது அயலகத்துல நிறையவே நடக்குது. அடுத்து உறவுகளுக்கு வருவோம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உறவுகள் நீங்கெல்லாம் நினைக்கிறோம் நம்ம தமிழகத்துல இருக்கிறவங்க தான் வந்து கூட்டு குடும்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்க கூட்டு குடும்பங்கள் இருக்கு? தமிழகத்திலயும் இல்ல. நாங்க இங்க வந்ததுனால எங்களுக்கு உறவுகளை பிரிஞ்சு ஏக்கம் தான் அதிகமா இருக்கு. எப்பவுமே வந்து பிரிவு தான் வந்து நிறைய நெருக்கத்தை வந்து கொடுக்கும். இப்போ அங்கேயே வந்து பெற்றோர்களோட பிள்ளைகள் இருக்காங்க வீட்டுல அப்படின்னும் போது எத்தனை பேர் அப்பா அம்மாவோட பேசுறாங்க? அவங்கவுங்க அவங்க அறையில உட்காந்துருக்காங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க. யாராவது வந்து ஏதாவது பேசுறாங்களா? ஆனா இங்கேருந்து வாரம் தவறாம நம்ம வந்து தொலைபேசியில பேசும்போது அப்பாவோட அம்மாவோட மற்ற உறவினர்களோடலாம் குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு மேல பேசுறோம். இப்ப எங்க வீட்டுல எல்லாமே சொல்லுவாங்க, நீ நேரா வந்தா கொஞ்சம் தான் பேசுற, தள்ளி இருந்து அங்கேருந்து பேசுனா 2 மணி நேரம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகுது? உறவுகளும் இன்னும் தழைத்து தான் இருக்கு. உறவுகளை நம்ம பிரிஞ்சு வந்தாலும் தழைத்து இருக்கு. இது நம்ம கூட இருக்கிற ரத்த பந்தங்கள். இப்ப நம்ம இங்க வரோம், வந்ததுக்கு அப்புறம் நம்ம உறவினர்கள் எப்பவுமே கூட இல்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம்? எல்லாரோடையும் கூடி இருக்கணும் அப்படிங்கறதுனால நமக்கு நட்பாக கிடைத்தவர்களையே நம்மளோட சொந்தங்களாக உறவினர்களாக எடுத்து அவங்க கூட வாரம் தவறாம பல குழுக்கள் இருக்காங்க, வாரம் தவறாம அவங்க வந்து ஒரு கூடி கொண்டாடி எல்லாரும் அவங்க மனம் விட்டு பேசி அந்த மாதிரி பண்றாங்க. அதே மாதிரி மினசோட்டா தமிழ் சங்கத்துல இந்த மாதிரி ஒரு விழாக்கள் இல்ல, இப்போ பொங்கல் விழால வந்து கூடி கொண்டாடி பொங்கலை வந்து கொண்டாடுறோம் இங்க. அதனால நமக்குள்ள இருக்கிற எல்லா வேறுபாடுகளையும் களைந்து ஒரு உறவு முறையில நம்ம வந்து இங்க கூடி இருக்கோம். இது வந்து உறவுகளை வந்து தழைக்க தான் வைக்குது. இப்ப என்னையே வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்க சின்ன பிள்ளைகளெல்லாம் இப்ப அத்தைக்கு பார்த்து வணக்கம் சொல்லு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆண்டியை பாரு, அது மாதிரி பாரு இப்படிலாம் சொல்றது இல்லை. நிறைய வீடுகள்ல வந்து அப்படிதான் சொல்றாங்க. அதனால உறவுகள் நம்ம தள்ளி வந்தாலும் அயலகத்துல தழைத்து தான் ஓங்குது. அது நம்ம தமிழ் பண்பாடை தழைக்க தான் வைக்குது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பிரியா அவர்கள் தன்னுடைய இந்த என்ன சொல்கிறது, ஒரு அனுபவம். அவங்க பேச்சில் நமக்கு இப்போ தெரிந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அனுபவத்தை தான் அவங்க வெளிப்படுத்துனாங்க. தம்பி துமிழன் பேசுகிற பொழுது அது ஆடையை பற்றி சொன்னார். அது வந்துட்டு ரொம்ப அழகாக மறுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே தமிழகத்தில் நீங்கள் வந்துட்டு அங்கே பருத்தி ஆடை அணியலாம், ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜீன்ஸ் தான் அணிஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் கூட பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த ஆங்கிலத்தில் பேசுவது மரியாதைன்றது போல் ஜீன்ஸ் போடுறதா அங்கே ஒரு மரியாதை, அதுதான் ஒரு நாகரிகம் என்று சொல்வது போல எங்கள் திரைப்படம் அங்கே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தாக்கத்தை கொடுத்தது. இருக்க வந்துட்டு அவங்க திரைப்படத்தில் அவர் பண்ணிக்கிறாங்க, அதன் பிறகு அத்தனை மொழியில் பேசுகிறாங்க, அப்புறம் போய் அவங்க இருந்துக்கிறாங்க. ஆனால் அதை பார்த்து அப்படியே அந்த இளைய சமூகம் எல்லாம் வந்துட்டு அதை போல் நடக்கணும்னு சொல்லும்போது இது போன்ற உண்மையாகவே அது ஒரு தவறு செய்யலை. என்னுடைய தந்தையார் கதர் வேட்டி கதர் சட்டை தான் போடுவாங்க. எங்கள் குடும்பத்தை பெருமையாக சொல்லலை, ஒரு பணக்கார குடும்பம் தான் எங்கள் குடும்பம். இருந்தாலும் என்னோட தந்தை பார்த்தீங்கன்னா கதர் வேட்டி கதர் சட்டை, இத்தனைக்கும் நானாவது 8 முழ வேஷ்டி கட்டுறேன், 4 முழ வேஷ்டி தான் கட்டுவார். அதுதான் அது போதும், அதுதான் இந்த மண்ணுக்கேற்ற இந்த இதுக்கேற்ற ஒரு உடை என்பதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம அப்படி இப்போ நம்ம பிள்ளைகள் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கல்லூரிக்கு போகிற பொழுது அப்படி இருந்தால் தான் அந்த மாணவன் மதிக்கிறான் கூட. அப்படியே அதுதான் நீங்கள் சொன்னதுதான், அதாவது ஒரு அழுத்தமாக இருந்து இப்படித்தான் இதுதான் என்று சொல்லி அதெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு இதுவாக இல்லை. போகிறாங்களா, பாரதிதாசன் தான் சொல்லுவார், புதுமையிலே விரைந்தோடு ஒன்று சென்ற பாதையில் செல்லும் மந்தையில் ஆடும்பார். ஆடு மேய்க்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமே கிடையாது. 1000 ஆட்டை கூட அழகாக முன்னாடி போகிற ஆட்டை வந்துட்டு நீங்கள் டைரக்ஷன் மாற்றிட்டீங்கனாக்கா ஏன் அது போகுது, இங்கே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் அங்கே திருப்பி விட்டுருப்பாங்க ஆடு மேய்க்கிறவன். எல்லாம் அடுத்த கண்ணை தாண்டி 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 அது பின்னாடி வந்துட்டு போயிட்டே இருக்கும். அது எதுக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு போக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு யார் எதை சொன்னாலும் நிசந்தனை தேடும்பார் பாரதிதாசன். போய் யார் சொன்னாலும் ஏற்றுக்காதன்பார். எல்லாவற்றிலும் அந்த உண்மையை தேடுகிற இருக்கிறாங்க ஒரு சில குடும்பம். இப்போ எங்கள் குடும்பம் போல், எங்கள் குடும்பம்னு சொன்னால் அடுத்து பார்த்தா அக்கா திருமணம் பண்ணி கொடுத்தா அவங்க வீட்டில் பார்த்தா அவங்களோட பண்பாடு வேறு மாதிரி. இப்போ ராஜாவுக்கு இப்போ என்ன குறை, ஏன் இப்படி என்ன சொல்கிறது, ஏழ்மையாக காட்டிக்கிறாங்க? ஏழ்மையாக நான் என்னை காட்டிக்கொள்கிறேன் என்பதை போல தான் உறவுகள் வந்துட்டு அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் இப்படி நம்ம இப்போ உண்மையாக சொன்னால் எனக்கு இருக்கிற பணத்துக்கு என் சொந்தக்காரன் பார்த்தா வேற மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லை, வேண்டாம், தேவையில்லை, நமக்கு இது போதும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம இருக்கிற பொழுது அது போல் மாறிடுது. அது போல் இந்த நாகரிகம் கூட பார்த்தீங்கன்னா விளையாட்டில் பிரியாமா சொன்னாங்க, விளையாட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா என்ன விளையாட்டு, நாங்கள் பல்லாங்குழி, பல்லாங்குழின்றது சாதாரண விளையாட்டு இல்லை. எங்கள் அத்தைங்க கூடலாம் எங்களால் விளையாட முடியாது. அது இருக்கிற கல் போடுறாங்க இல்லையா, மற்றவங்க போடும்போது அந்த குழியில் எத்தனை முத்து இருக்குன்னு அங்கே கணக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்க. எனக்கு நான்லாம் அப்படி விளையாண்டதே கிடையாது. ஏதோ எடுப்பேன், போடுவேன், வந்தால் லாபம், போனால் போச்சு, அவ்வளோதான். ஆனால் எங்கள் அத்தை விளையாடுகிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது அப்போ எந்த அளவுக்கு அங்கே கவனம் அவங்க இதில் எடுத்தாங்க, தொடச்சி இதில் எடுத்தாங்க, எடுத்துட்டாங்க. அப்போ இந்த இதில் எத்தனை கல் இருக்குது, எத்தனை போட்டால் எவ்வளோ வரும், அது போல் ஒரு அதாவது மூளைக்கு வேலை தரக்கூடிய, பார்த்தா பல்லாங்குழி தான் சொல்லுவோம், வேலை தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு இது. ஆடுபுலி ஆட்டம் சொன்னாங்க. அங்கே அதை விட செஸ் விளையாடினா தான் நீங்கள் பெரிய ஆள். ஆடுபுலி ஆட்டம் விளையாடினாக்கா நீங்கள் வந்துட்டு நாகரிகம் விளையாடுறது. ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தை சொன்னாங்க, பிரிவு தான் நெருக்கத்தை தேடும். அதுதான் உண்மை. இங்கே வந்து கடல் கடந்து போக போகத்தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் என் பையன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அம்மாட்ட பேசிகிட்டே தான் இருப்பான். வந்து 30 நாள் இங்கே இருக்கிறான். இரவா பகலா தெரியல, அது என்னடா இருக்குன்னு பேசுன்னு தெரியல. அவளுக்கு புள்ள, இவனுக்கா அம்மா, பேசிக்கொண்டே இருக்கேன். நான் கூட கேட்பேன், நீங்கள் சொன்னது போல என்னடா பேசிக்கிட்டே இருக்கேன், என்னடா இந்த பிரிவு வந்துட்டு நமக்கு வந்துட்டு நெருக்கத்தை தேடுவது என்பது உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் அது கூட நீங்கள் சொன்னீங்கன்னா உறவு தான், இந்த உறவை மேம்படுத்தணும், பார்த்துக்கணுன்றதுல அதான் அவங்களோட அனுபவம் தான் நீங்கள் பேசியது. அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அடுத்ததாக செந்தில்குமார் அவர்களை தமிழகமே என்கிற அணியில பேசுவதற்கு இசை மற்றும் பாடல் குறித்து பேச அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தேன்மழை திக்கட்டும் பரவட்டும் என் முத்தமிழ் தாய்க்கு தமிழனின் வணக்கங்கள். வானம் வானவில்லுக்கு வணக்கம் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இங்கே அரங்கிலே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, சான்றோரின் வரிசையில் வீற்றிருக்கும் அவைத்தலைவர் அவர்களையும் வணங்கி, இந்த பட்டிமன்றத்தில் என் தலைப்பு இசை, தமிழரின் பண்பாட்டில் இசை என்பதை பற்றி பேச வந்துள்ளேன். அதற்கு முன்பு பிரியா சொன்னாங்க, விளையாட்டு பல்லாங்குழி விளையாடுறாங்க, தாயம் விளையாடுறாங்க, இதெல்லாம் எங்க பார்த்தாங்கன்னு தெரியல. அயலகத்துல, தமிழகத்துல போனா அப்படி திருமண இடத்துல திண்ணையில ஒருத்தங்க உட்கார்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு கபடி ஆட்டம் விளையாடுவாங்க, மண்ணை தொட்டு கபடி ஆட்டம் விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த பனியில எங்க கபடியெல்லாம் விளையாடுறது, எங்க பார்த்தாங்கன்னு தெரியல. அடுத்தது உறவு முறையை பத்தி எல்லாம் சொல்றாங்க. முதல்ல இங்க இருக்கிற நிறைய குழந்தைகள் அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு கூப்பிடுறாங்களான்னு தெரியல. டியூட் ப்ரோ அப்படிங்கிற கலாச்சாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இங்க அயலகத்துல. எங்க உறவு முறை இங்க இருக்கு, அதை சொல்லுங்க முதல்ல.
சரி, இப்போ இசை என்பது தமிழ் பண்பாட்டில் எவ்வளவு ஒன்றி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இசை என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையுமே தமிழ் என்றாலே ஒரு இசையான மொழி தான் தமிழ். நம்மளுடைய இலக்கியங்கள்ல நிறைய குறிப்புகள் இருக்கு. நம்மளுடைய தமிழ் பண் தான் தமிழ் இசைக்கு முதன்மையானது அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி இசை என்பது பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் இசை இருக்கிறது தமிழகத்துல. தமிழகத்துல தான் அதை நம்ம கேட்க முடியும், அயலகத்துல அதெல்லாம் கேட்க முடியாது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எங்க ஊர் விழுப்புரம். அங்க வந்து ஒரு தெருவில் அப்படி நடந்து போயிட்டே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி காலையில எழுந்து போகும்போதே ஒரு நல்ல பாட்டு காதுல கேட்கும். என்ன உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம், ஆவணி மாதியிலும் வறுமை பசி திங்களிடம் அப்படின்னு ஒரு பக்தி பாடல் ஓடும். இந்த பக்கம் இப்படி திரும்பினா அங்க ஒரு நூலகம் இருக்கும். அங்க நம்ம தோழர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா அப்படி துவண்டு போற ஒருத்தனுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி, வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும் அப்படின்ற ஒரு பாடல், கவிஞர் தாராபாரதி எழுதின பாடல் ஓடும். துவண்டு போறவனுக்கு அப்படி ஊக்கம் கொடுக்கும். அப்புறம் இந்த பக்கம் திரும்பினு வச்சுக்கோங்களேன், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தமிழிசையே தனி இசையே தரணியிலே முதலிசையே, ஊன் மெருகும் உருகும் தமிழும் அதில் உலகம் மறந்து போகும், என் மனதே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே அப்படின்ற பாடல் நம்ம காதுல வந்து கேட்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைய திரை இசை பாடல்கள், அப்படி போடு இப்படி போடுன்னு வர பாடல்கள், இப்ப இருக்கிற இளைஞர்களை ஊக்கப்படுத்துற பாடல், அப்படிப்பட்ட பாடல்கள் வரும். ஸோ இசையோடையே இசைந்து வாழக்கூடிய நம்ம தமிழகத்துல தான் திரும்புற திசையெல்லாம் இசையை கேட்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அயலகத்துல மண்ணை பார்த்தும் மரத்தை பார்த்துமே நாட்கள் ஆகிற இந்த இடத்துல எங்க இருந்து இந்த மாதிரி இசையெல்லாம் கேட்கறது? வாக்மேனு, டிவி இதுல கேட்டுக்கிட்டா உண்டு, நமக்குள்ளாரே பாத்ரூம்ல பாடிக்கிட்டா உண்டு. இந்த நிலைமை தாங்க இருக்கு. அதனால நம்ம தமிழ் பண்பாட்டை தழைத்தோங்க செய்வது தமிழகமே அப்படின்னு சொல்லி என் பேச்சை முடிச்சுக்கிறேன். நன்றி.